தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அம்மேன். இறையிறக்க குழுவில் உள்ள அனைவருக்குமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நம்ம ஏசப்பா சொன்னபடியே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல என்று பார்த்தாலுமே போர்கள், எங்கு பார்த்தாலுமே கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், இவை அனைத்தையும் நாம் கண்களால நாம் பார்த்துட்டு இருக்கோம் தானே. இவை அனைத்திற்கும் ஏசப்பா தப்பு வைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ரெண்டு இறை வசனங்கள் நாற்பது, சோதனைக்குட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள். ஆமாங்க, இவை அனைத்திற்கும் தப்பி வைக்கக்கூடிய ஒரே வழி நம் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்றது மட்டும்தான். ஆனா நம்மளால இந்த காலகட்டத்துல ஏசப்பா கிட்ட ஜெபிக்க முடியல தானே. அதற்கு நம்ம சொல்கிறக்கூடிய காரியம், நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எனக்கு பல வேலைகள் இருக்கு, டைம் இல்லை, அப்படிதானே நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டு நம்மளை சாத்தான் ஜெபிக்க விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறான். உண்மையிலேயே நாம் ஜெபிக்காமல் இருக்கிறதற்கு நேரம் தான் நம்ம கிட்ட இல்லையா, இல்ல நாம் ஜெபிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோமா அப்படின்றத நம்ம திருவிவிலியத்துல உள்ள கதாபாத்திரங்கள் மூலியமா நம்ம பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம டேனியல். ஆமாங்க, டேனியல் எங்க வேலை பார்த்தாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் நெபுகத்நேச்சரோட அவர் அரசவையில அவர் வந்து அவர் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜாப்ல தாங்க அவர் இருந்தாரு. அவரோட ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்மளோட நாட்டுல இருக்க உள்துறை அமைச்சரோட வேலையை தான், அந்த மாதிரியான ஒரு வேலையை தாங்க அவர் வந்து அந்த அந்த காலத்துல அவர் பார்த்துட்டு இருந்தாரு. அப்போனா அவர்களோட வா அவரோட லைஃப்ல வந்து எவ்வளோ ஒரு பிஸியா இருக்கும், எவ்வளோ வேலைகள் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கும், அதை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியுது. ஆனாலுமே அவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையுமே அந்த டேனியல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே தவறாம மூன்று முறை ஜெபிச்சாங்களாம். அப்ப அந்த அப்படிப்பட்ட உயர் அரசவை பதவியில இருக்கக்கூடிய அந்த டேனியலால ஜெபிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலையும் ஜெபிக்க முடியும் தானேங்க. அதே போலதான் நம்மளை போல குடும்பஸ்தராக இருந்த நோவாவும் ஏனோக்கும் அவங்களுமே வந்துட்டு ஆஹ் திருவிவிலியத்துல போட்டிருக்கு, நோவாவும் ஏனோக்கும் வந்து எப்போதுமே ஆண்டவரோட இணைந்த நிலையிலேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஆமாங்க, நோவா பத்தி நமக்கு தெரியும். அவர் தன்னோட வாழ்நாள்ல அவர் அந்த பேழையை கட்டினாரு. அந்த நூறு வருடங்கள் அவர் கட்டினார். அப்ப அவரோட வாழ்க்கையில எவ்வளவோ வேலைகள் இருந்திருக்கும் தானே. ஆனால் இருந்தாலுமே அத்தனை வேலைகளுக்கு மத்தியிலையும் அவருக்கு மூன்று மகன்கள் இருந்த போதும் கூட அவரோட திருவிவிலியத்துல போட்டிருக்கு, அவர் எப்போதுமே ஆண்டவரோடு நடந்தார் அப்படின்னு. அதே போலதாங்க ஏனோக்கும் ஏனோக்கும் வந்து எப்போதுமே ஆண்டவரோட நடந்தார்னு போட்டிருக்கு. அப்ப நோவாவால ஏனோக்கோலையும் நான் ஆண்டவருக்கு நேரத்தை கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா குடும்பத்துல இருக்கிற நம்மளாலையுமே நேரத்தை கொடுக்க முடியும் தானே. அடுத்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தாவீது. தாவீது என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அவர் வந்து அரசரா இருந்தாரு. அவ்வளோ பெரிய இஸ்ரேல் நாட்டுக்கு ஒரு அரசரா இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்மளோட அவரோட அவரை பத்தி படிக்கும்போது நம்ம பார்க்குறோம், அவர் அரசாண்ட எல்லா நாட்களிலுமே எப்போதுமே போர்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா அவருக்கு எவ்வளோ ஒரு டென்ஷன் இருக்கும், எவ்வளோ ஒரு யோசிக்க வேண்டிய யுத்திகள்லாம் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலையுமே அவர் திருப்பாடல்களை பல இடத்துல சொல்லியிருப்பாரு, நான் எப்போதுமே ஆண்டவரை போற்றி துதிப்பேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். இது மட்டும் இல்லைன்னா பல வசனங்கள்ல அவர் எப்படி ஆண்டவரை வந்து நான் துதிப்பேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பார் தானே. ஆமாங்க. அப்ப அந்த அரசரா இருந்த தாவீதே ஒவ்வொரு நாளுமே வந்து தவறாம ஆண்டவரோ ஆண்டவருக்கு ஜபிக்கக்கூடிய அந்த நேரத்தை கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலே கொடுக்க முடியும் தானேங்க. ஆமா, நம்மளால இவ்வளவு நாள் நம்ம ஜெபிக்க முடியாததுக்கு காரணம் நமக்கு டைம் இல்லை அப்படின்றது இல்லை, நம்ம வந்து ஆண்டவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு தானேங்க அர்த்தம். ஆமா, இந்த வேளையில நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். ஏசப்பா, நான் இவ்வளவு நாளும் நான் ஜெபிக்காம இருந்துட்டு ஆண்டவரே ஏசப்பா டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவரே என்னோட வாழ்க்கை பிஸியா இருக்கு அப்படின்னு சொல்லி நானே ஏமாத்திட்டு இருந்திருக்கேன் ஏசப்பா. ஆண்டவரே இனிமேல் நான் அப்படி இருக்கக்கூடாது, என்னை நீங்க மாத்துங்க, நோவாவை போல ஏனோக்கை போல என்னை மாத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த வேளையில நம்ம எல்லாருமே ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த இந்த நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஏசப்பா நாங்கள் இவ்வளவு நாட்களும் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய பாதத்தில் அமராத நேரத்திற்காக நீர் எங்களுக்காக எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறீர், எங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் அற்புதங்களை செய்திருக்கிறீர். ஆனால் நாங்கள் ஜெப நேரத்தை நாங்கள் திருடிய நேரத்திற்காக, அந்த ஜெப நேரத்தை நாங்கள் இந்த உலக காரியங்களுக்கு செலவிட்ட நேரத்திற்காக ஆண்டவரே இந்த வேளையில் நாங்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. அதற்கு நாங்கள் சொன்ன காரணங்களுக்காகவும் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் இவ்வளவு நாளும் ஜெபத்திற்கும் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை ஆண்டவரே, அதனால்தான் எங்களுக்கு ஜெபிக்க முடியவில்லை ஏசப்பா. இனிமேலும் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னுடைய தகப்பனுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எந்த வேலையாக இருந்தாலும் சரி. நோவாவை போல, ஏனோக்கை போல, தாவீதை போல, டேனியலை போல நான் தவறாமல் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நான் ஜெபிக்க வேண்டும். நான் ஆண்டவரை எப்போதும் போற்றி துதிக்க வேண்டும். நான் இனிமேல் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது ஆண்டவரே. அதற்கு தேவையான அந்த ஞானத்தை எனக்கு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கும் போது தூயாவின் அபிஷேகத்தினால என்னை நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய ஞானத்தினால என்னை நிரப்புங்க. என்னுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாம் மன்னிங்க. நீங்க என்னோட பேசுங்கப்பா. உம்முடைய வழிகள் என்ன என்பதை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா இவ்வளவு நாட்களும் ஆண்டவரே ஏசப்பா இந்த கவலைகளாலும் பயத்தினாலும் ஆண்டவரே இந்த உலக காரியங்களை நினைத்து கொண்டு பல நேரங்களில் நேரம் இருந்தாலும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமராமல் இருந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா இனிமேலும் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் கவலைகள் பயங்கள் அனைத்தையும் நாங்கள் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை துதித்து ஆண்டவரே ஏசப்பா உம்மை பேரெடுக்கக்கூடியவர்களாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக எங்களை மாற்றுங்க. உமக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆண்டவரே ஏசப்பா அந்த வைராக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நீர் அப்படி செய்யப்போவதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி ஏசப்பா. முக்கியமாக ஆண்டவரே ஏசப்பா இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எங்கள் எங்களை கத்தோலிக்க திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருத்தந்தை, கர்தினால்மார்கள், குருக்கள், கன்னியர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவருடைய ஜெப வாழ்க்கையும் ஜெப நேரத்தையுமே நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையுமே எங்களை அனைவருமே நீ டேனியலை போல, டேவிட்டை போல ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே ஏனோக்கை போல, நோவாவை போல நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. என்னுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.